aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ALP Sampath Subramani அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு தான். மிளகாய்த்தூள் அபிஷேகம் நீங்கள் முருகருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு வரீங்க. இந்த வருஷம் அதனுடைய சிறப்புகள் என்ன? முருகருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்யலாமா?
விட்டு போன ஒரு விஷயம், மறைந்து போன ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். முருகருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம முன்னோர்கள் ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னா ஐதீகம் நிறைய இருக்குது. மனிதர்களுடைய karma வை அவர் அந்த எரிச்சல் மூலியமாக எடுத்துக்கிறார். உன்னை நான் தானே படைத்தேன், நான் தானே உனக்கு அறிவு கொடுத்தேன், நான் தானே பஞ்சபூத தன்மையை கொடுத்தேன், நான் தானே அந்த பூலோகத்துக்கு கொண்டு வந்தேன், பெற்றது நீயே பொறுப்பது உன் கடன், நீங்கள் தானே என்ன கேட்டீங்க, நான் பொறுத்துக்கிறேன், வருஷத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் உன்னுடைய karma வை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு உங்களை பை பர்த்தை என்ன பண்ணிடுறாரு, நியூ பர்த்தாக மாற்றிடுறாரு. இந்த தன்மை முருகர்கிட்ட தான் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு மாபெரும் திருவிழான்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வருவாங்க. எல்லாருமே மிளகாய்த்தூளை அரைச்சி, தனியாக போடாமல் பிளெயின் மிளகாத்தூள் அரைக்கணும். அரைச்சி அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றது. அது 100 கிராமாக இருக்கலாம், 100 கிலோவாக இருக்கலாம், அது விஷயம் இல்லை. இங்கே அளவு முக்கியம் இல்லை. ஆத்மார்த்தமாக இருந்து உண்மையாக நேசித்து அந்த மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகாய்த்தூளை எப்படி எடுத்துகிட்டு வரணும்னா, முன்னாடி 7 நாள் பின்னாடி 7 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மே 7 ஃபங்க்ஷன் அப்படின்னா மே 15 வரைக்கும் எந்த ஒரு பரிகாரமே முன்பின் ரெண்டுத்தையுமே விரதம் என்பது முக்கியம். மே 1ஆம் தேதியிலேருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இந்த மிளகாய்த்தூளை கொண்டு வந்தவர்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னா மஞ்சள் துணியை மேலே போட்டு கட்டி 6 நாள் வீட்டில் வச்சுருந்து காலையும் மாலையும் ஊதுவத்தி காட்டி 7வது நாள் நம்ம ஆலயத்துக்கு மே மாதம் 7ஆம் தேதி மாலை 4 மணிலேருந்து 5 மணிக்கெல்லாம் இந்த மிளகாத்தூளை கொடுத்துடணும். லேட் பண்ணக்கூடாது. பணம் வரல, தடையாக இருக்குது, போட்டி வம்பு வழக்கு கேஸில் ஜெயிக்கணும்னா சிகப்பு கலர் துணியை கட்டி எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். எனக்கு அதெல்லாம் வேணாம் சார், நான் ஞானம் பெறணும், முக்தி அடையணும், இறைவனடி சேரணும், இந்த பிறவியில் மனிதன் பிறவியாக பிறந்துட்டேன், அடுத்த பிறவியில் மனித பிறவி பிறக்க வேண்டாம், ஞானம் வேணும், குரு வேணும், ஜோதிடத்துலேயோ வாஸ்துலேயோ பெரிய ஆளாகணும்னா வெள்ளை கலர் துணியை போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும் என்பவர்கள் வெள்ளை கலர் துணி, கரை இல்லாத வெள்ளை கலர் துணியை போட்டு கட்டி அந்த மிளகாய் தூள் எடுத்துகிட்டு வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது கேட்டதெல்லாம் கொடுத்துட்றாரு. இது வருஷம் வருஷம் நடக்குது, இந்த வருஷமும் நடக்க போகுது. நம் நேயர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், முருகருக்கு மிளகாத்தூள் அபிஷேகம் அவருக்கு எரியாதா? அது அவர் விருப்பப்பட்டு அவர் பண்ணிக்கிறார். நம்ம போயிட்டு வாலண்டரியாக முருகரை பிடிச்சி இழுத்து வச்சு பண்ணலை. அவராக ஒரு விஷயத்தை விருப்பப்படுறாரு, அதை அவர் நடத்துகிறார். அந்த திருவிழாவை அவர் நடத்துகிறார். நம்ம அதில் ஒரு நபராக நம்ம கலந்துக்கிறோம். எல்லோரும் நம்ம எல்லாம் ஒரு பார்வையாளர்கள் தான். அவர் தான் மெயின் கதாபாத்திரம். ஸோ அவருடைய அனுமதி இல்லாமல் அணுவும் அசையாது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நம்ம அனைவரும் வரவேற்று தான் ஆக வேண்டும். முருகருக்கு எரியுமா எரியாதான்ற ஒரு கேள்விக்கு, ஒருத்தவங்களுடைய karma வை தீக்கணும்னா அந்த karma வை இன்னொருத்தவங்க அனுபவிக்கணும். இதுதான் கான்செப்ட். அது ஃபுல்லாலாம் அழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, மனிதர்களுடைய karma வை அவர் ஏற்றுக்கொண்டு மனிதர்கள், தான் படைத்த மனிதர்களை அவர் காப்பாற்றுகிறார். இதுதான் தாத்பரியம். இந்த திருவிழாவில் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு மே 7 சென்னை மேடவாக்கத்தை அடுத்த பெரும்பாக்கம், சோழிநல்லூர் அருகில் உள்ள பெரும்பாக்கத்தில் உள்ள இந்திரா நகர் என சொல்லக்கூடிய ஒரு நகரில் வெற்றிவேல் murugan ஆலயத்தில் மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி அன்று மாலை 4 மணிக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்துடணும். வெளியூர்லேருந்து வரவங்க யாரும் ரிட்டன் டிக்கெட் போடாதீங்க. நைட்டு 12 மணி ஆகிடும் முடிய. சும்மா வந்து நானும் கலந்துக்கிட்டேன் 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா தயவு செஞ்சு அப்படி யாரும் எந்த பிளான்லேயும் வராதிங்க. 12 மணிக்கு நிறைவடையும். அந்த நிறைவை பார்த்துட்டு கிளம்பும்போது தான் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். அந்த 12 மணிக்கு ஆகாய மாலை போட்டு மகா பிரசாதம் இறைவனால் வழங்கப்பட வேண்டும். அது வழங்கப்பட்ட பிறகு அனைவருமே நாங்கள் அன்னதானம் இருக்குது, எல்லாருக்கும் அன்னதானம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். சாப்பிட்டுட்டு முருகருடைய அருளாசியோடு கிளம்பணும். அதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வரதுலையும் சரி, வர டைமிங்லேயும் சரி, சத்ரு சம்ஹார ஹோமம் வேறு பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி சத்ரு சம்ஹாரம்னா எதிரிகளை அழிப்பதல்ல, மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை அழிப்பது. அந்த சத்ரு குணம் என்பது என்னென்னா, தன்னை தூங்க விடும், வேலை செய்கிற நேரத்தில் தூக்கம் வரும், தடை தடங்கள் தாமதம், எங்கே போனாலும் எதுவும் சக்ஸஸ் ஆகாது, எப்போ பார்த்தாலும் பசி எடுத்துகிட்டே இருக்கும், உடம்புல நோய் இருக்கும். இந்த மாதிரியான சத்ரு சார்ந்த விஷயங்கள், உடலில் உள்ள சத்ருவை அழிக்கக்கூடிய ஒரு யாகம் பண்ணி, பிறகு மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணி, பிறகு இறைவனுக்கு ஆகாய மாலை இட்டு, பிறகு இறைவனுக்கு மகாபிரசாதம் இறைவனால் வழங்கப்படும் பொழுது மக்கள் பூரண திருப்தி அடைவார்கள். பூரண பரிபூரண வெற்றி இந்த திருவிழாவில் கிடைக்கும். நீங்களும் வந்துடணும், நம்ம நேயர்களாம் வந்துடணும்.
கண்டிப்பா.
நிச்சயமாக இந்த திருவிழாவில் நீங்கள் பார்ட்டிஸ் பண்ணிடணும் மேடம்.
நன்றி, நன்றி. கண்டிப்பா சார். Thank you.
உங்கள் டீமோடு வந்துடுங்க. இது நம்ம நேயர்கள் அனைவருக்குமே நேரடியாக
நிச்சயமா, நிச்சயமா வந்து நம்ம கலந்துக்கிறோம். நம்ம ஒரு லைவும் நேரலையும் இதை பண்ணலாம் சார். ஏன்னா இது ஒரு வித்தியாசமான திருவிழா.
நிச்சயமாக
இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா நம்மளுடைய நேயர்களுக்காக இது வந்து நம்ம நேரலையிலும் போடுவோம். ஆனா நேர்ல வந்து இதை பார்க்கறது தான் ஒரு நல்லது. நமக்கு ஏதோ ஒரு நடக்கணும், ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நேர்ல வந்து இதுல கலந்துக்கணும். நேர்ல வர முடியாதவங்க அந்த மே மாதம் 7ஆம் தேதி aanmeega parikaram இந்த சேனல்ல நீங்க லைவா பாத்துக்கலாம். முழு ஃபுல் ப்ரோக்ராமுமே உங்களுக்கு லைவா வழங்கப்படும். கண்டிப்பா நம்ம லைவ் பண்ணிடலாம் சார். அது முடியாத பட்சத்தில் ஆமா, ஆமா, முடியணும்.
லைவ்ல வந்து முடியாத பட்சத்தில் அவங்களாம் லைவ் பார்க்கலாம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துட சொல்லுங்கள்.
ஏன்னா நேர்ல வந்து இந்த மிளகாய் தூள் வாங்கி கொடுத்தாதான் அந்த புண்ணியமும் கூட. அவங்க என்ன வேண்டுதல் பண்றாங்களோ.
எஸ் எஸ். ரெண்டாவது, பாக்கெட் மிளகாத்தூள் not allowed. கவரில் எடுத்துகிட்டு வரது, பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வரதுலாம் not allowed. Only silver பாத்திரத்தில் அந்த வீட்டில் 6 நாள் வச்சுருந்து காலையும் மாலையும் ஊதவத்தி காட்டி ஒரு பக்திமயமாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். murugan அதில் வாசம் செய்கிறாரு. அந்த karma வை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அந்த மிளகாத்தூள்லேருந்து முருகர்கிட்ட கொடுத்து அதை வெளியே அவர் என்ன பண்ணுவார், முருகர் அந்த karma வை வாங்கி அவர் ரிட்டர்ன் அடிப்பார் மேலே பிரபஞ்சத்தில். இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். யாரும் விளையாட்டாகவோ மெத்தனவாகவோ இருந்துட வேண்டாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க மக்களுக்காக. சத்ரு சம்ஹார யாகம் வேற அன்னைக்கு பண்ண போறீங்க. இந்த யாகத்தோட சிறப்பு என்ன சார்?
முருகருக்கு 6 முகம். இந்த 6 முகத்துக்கும் தனித்தனியாக ஒரு ஹோமம் பண்ணி, தனித்தனியாக ஆவூர்தி பண்ணி, தனித்தனியாக விசேஷமாக பூர்ணாகதி பண்ணி, 6 முகங்களுக்கும் ஆவூர்தி பண்ணி, உலகத்தில் உள்ள சத்துருக்கள், ஒரு மனிதன் உள்ள மனதில் உள்ள உடலில் உள்ள சத்துருக்கள் அழிய வேண்டும் என்பதற்காக இந்த யாகம் பண்ணி மனிதர்கள் நலமுடனும் வாழ்வுடனும் ஆரோக்கியமுடனும் செல்வமுடனும் வாழ வேண்டும். சத்ரு என்பவன் வெளியே உள்ள மனிதர்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு சத்ரு குணம் இருக்கும். அந்த சத்ரு அழிந்தால்தான் ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும். சத்ரு என்பவன் வெளியே அல்ல, நமக்குள்ளே உள்ளான் என்பதை உணர வேண்டும். சத்ருனா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க எதிரின்னு.
எதிரி.
கிடையாது. நமக்குள்ள ஒரு எதிரி இருக்கான். அவன் நம்மளை நாளுக்கு நாள் அழித்து கொண்டிருக்கிறான். அது ஈகோவாவோ ஆணவமாவோ ப்ரெஸ்டேஜ் இஷ்யூவாவோ ஒரு குணம் இருக்கும். அந்த குணத்தை அழித்து அடுத்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பது நம்மளுடைய கருத்து.
கண்டிப்பா இந்த ஹோமமும் ஒரு நல்ல ஹோமமா இருக்கு. எல்லாரும் நிச்சயமா இந்த ஹோமத்திலையும் இந்த பூஜையிலையும், அதாவது மிளகாய்த்தூள் அபிஷேகத்திலையும் முருகருக்கு பண்ணக்கூடிய அபிஷேகத்திலையும் நிச்சயமா பொதுமக்கள் அனைவரும் நேர்ல வந்து கலந்துக்கோங்க. நேர்ல வர முடியாத வயதானவர்களுக்கு தான் நம்ம நேரலை கொடுக்குறோம். நேர்ல வருவதுதான் உசிதம். சார் வந்து உங்களுக்காகவும் ஒரு பத்திரிக்கை கொடுக்குறாங்க பாருங்க. இதுதான் அந்த சத்ரு சம்ஹார யாகம் மிளகாய்த்தூள் அபிஷேகத்திற்கான பத்திரிக்கை. உங்களுக்கு சம்பத் சார் நேரடியாகவே இந்த பத்திரிகையை வச்சு உங்க எல்லாரையும் அழைக்கிறாங்க. அவசியமா எல்லாரும் மே மாதம் 7ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில நேர்ல வந்து கலந்துகிட்டு உங்களுடைய karma க்களை கலைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப ஒரு நல்ல செய்தி.
இந்த நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு எங்களால் எந்தெந்த மூலையில் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறாங்கன்னு தெரியாது.
ஆமா, தெரியாது.
அதனால் வீடியோவில் கூப்பிட்றோன்னு நினச்சிட வேண்டாம், நேரில் கூப்பிட்றதா நினச்சி வந்து கலந்துக்குங்க.
நிச்சயமா.
இதுதான் திருவிழா பத்திரிகை. உங்களுக்கு நான் இந்த வீடியோ காணொலி மூலிமா பத்திரிக்கை கொடுத்துட்டு தான் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றி மேடம்.
ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் மக்களுக்காக கொடுத்திருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம்.